அதுக்கு பிடி பிடிட்டு நல்லா விளையாடிட்டு செம.
வணக்கம் இனிய ஹலோ ஹாய் வணக்கம், மாலை வணக்கம். எல்லாரும் டீ குடிச்சிங்களா? நல்லா இருக்கிறீங்களா? பிக் ஃபேன் என்னுடைய. ஆ super, thank you thank you thank you, welcome.
நம்பணும் Friend.
அப்படியா? நீங்களா? சரி, சாப்பிட்டாச்சா? Thank you. Ram Ram. Super,
ஒட்டகம் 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 ஒட்டகம்
subscribe பண்ணிடுங்க.
ஒட்டகம் இல்லையா? ஒட்டகம்.
வணக்கம் வணக்கம், வாங்க. Bye. Which place? Ali Asad, your native place எங்கப்பா உன்னுடைய இடம், வீடு? ஹலோ ஹாய் வணக்கம், welcome to our channel. வாங்க நண்பர்களே, வணக்கம், லைவுக்கு வாங்க.
ஏ.
இப்படி வேண்டாம், பிடிக்கல. பாய் பாய். வணக்கம், வாங்க. Welcome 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 to our channel. வாங்க நண்பர்களே. ஹாய் வணக்கம், welcome to our channel. வாங்க நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய் வணக்கம், welcome welcome. Hi, welcome to our channel. வாங்க.
Hi, welcome to our channel. வாங்க நண்பர்களே, லைவுக்கு வாங்க, லைக் போடுங்க. நம்முடைய சேனலை முதல் முதலாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Welcome. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிங்களா? என்ன பண்ணுறீங்க? நீங்கள் யாரெல்லாம் என்னுடைய லைவ் பார்க்குறீங்க? நீங்கள் எந்த ஊர் தெரிஞ்சுக்கலாமா? கமெண்ட் போடுங்க. முகமது வணக்கம். முகமது என்னாச்சு? முகமது கொஞ்ச நாளாக ஆளை காணோம். ஃபசில் வணக்கம். முகமது ஃபசில் வணக்கம்பா. இனிய மதிய மாலை வணக்கம். வணக்கம். டீ குடிச்சிங்களா? லைக் போடுங்க. Welcome to our channel. Hello hi வணக்கம். யாரெல்லாம் நம்முடைய லைவுக்கு வந்திருக்கிறீங்க? லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. ப்ளீஸ் வணக்கம். Please help me, help me. Hello, welcome to our channel. வாங்க நண்பர்களே, உங்கள் யாவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். யாரெல்லாம் நம்முடைய லைவுக்கு வந்திருக்கிறீங்க லைக் போடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. இன்னும் என்னை வெகு தூரம். Hello hi, welcome to our channel.
பத்திரம் வரையா?
Welcome welcome வாங்க. வணக்கம்.
நானும் மூன்று ரூபாய்க்கு ஒரே ஒரு இட்லி மட்டும் கொடுங்கன்னு சொன்னேன். இட்லி கறி குழம்புலாம் ஊத்தி கொடுத்தாங்க. நானும் வாங்கி சாப்பிட்டேன். சும்மா தரமா இருந்தது. முதல்ல முழுக்கோழியை நல்லா கிளீன் எடுத்துக்கலாம்.
Welcome to our channel. எல்லாரும் டீ குடிச்சிங்களா? நாங்கள் டீ குடிச்சாச்சு.
ஆ கிளாஸ் இடம்.
அது குடிச்சு கொடுத்துட்டோம். போண்டா எத்தனை ராஜா இது நீங்கள் சப்ஸ்கிரைபர்
இன்னைக்கு பத்து ரூபாய் வச்சுதான் ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிட்டா போதும். நீங்க நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லிருந்தீங்க. அது
எத்தனை சப்ஸ்கிரைபர் இப்போ?
Two point eight million. ஐ இதுனே வேணாங்க அப்ப நிக்கேன். இதுனே பேடிங்க அப்ப நிக்கேன். இப்ப வேற சும்மா போ அதை மிரண்டுரும் போல நீங்க. முப்பது மில்லியனு, ரெண்டு மில்லியன் அடிக்கணும், முப்பது மில்லியன் அடிக்கணும்.
ஹாய் வணக்கம்.
எப்படி முப்பது மில்லியனியா?
மீண்டும் அடுத்த லைவுக்கு வருவோம். பாய்.